பச்சோந்தி வெட்கப்படுகின்ற அளவிற்கு மாறி மாறி கூட்டணி அமைத்தவர்கள். ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக என்ற நிலையை எட்டிவிட்டது. இது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஏதாவது அது நடக்காதான்னு தான் அங்கே போயிருக்காங்க. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு எடுக்கிறதுல இவ்வளோ பார்த்துட்டோமே.
தன் சுயசாதி மக்களுக்கு இது வரைக்கும் அவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க ஐயா?
தன் சுய ஜாதி, அவர் அவர் வேற ஜாதி இல்லை, அவர் யார் இந்த ஜாதின்னு யார் சொன்னது?
எதனால அப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, அவங்க அப்பா வேற அம்மா வேற. நீங்கள் உள்ளபடியே யார் டிஎன்ஏ டெஸ்ட் வைங்க, அதுக்கு ஆற செலவு நான் தரேன்னு சொன்னேன். அதுக்கு தான் எங்கே போனாலும் தகராறு பண்ணுறேன், நீ என்ன டிஎன்ஏ டெஸ்ட்டு கேட்குற அப்படின்னு. அவங்க அவங்க பையன் வந்து நிறைய குடிக்காரன், பெரிய குடிக்காரன், எப்பயுமே குடிச்சுன்னு தான் இருப்பான். இவரும் அடிக்கடி குடிப்பார் அப்பப்போ. ஆல்கோலிக் டெஸ்ட்டு அது ஒன்றும் பெரிய இது இல்லை, கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் வாங்கடான்னு நான் கூப்பிட்றோம், யாரும் வரமாட்றாங்க. நாங்கள் தமிழ் தான், நான் தமிழ் குடி தான், நான் தமிழை போ வரப்போகிறேன், தமிழை நோக்கி பயணம்லாம் போனார். நீ என்ன தமிழ் நோக்கி பயணம் போகிற? உன் பேரன் பேச்சுங்க யாருக்காவது ஒரு தமிழ் பேர் இருக்குதா?
இருபத்தோரு வயசுக்கு உள்ள கல்யாணம் பண்ற நபர்களுக்கெல்லாம் வந்துட்டு பெற்றோருடைய சம்மதத்தை வாங்கி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
இந்த லூசு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆள் இதுவே போட்டாங்களே, தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் சட்டம் வாங்கிட்டாங்களே. அருந்ததியர்களுக்கு நான் வந்து மூணு சதவீதம் வாங்கி கொடுத்தேன், இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவீதம்.
ம்.
ஏன்டா கம்யூனிட்டி, அப்போ வன்னியனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி மற்றும் வன்னியர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
பாட்டாளி மக்கள் கட்சி அது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனா இப்போ அதற்கு நேர்மாறாக இருக்கக்கூடிய, கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோட அவங்க வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி நான் தான் துவக்கி வச்சேன்.
ம்
அது அனைவருக்குமான கட்சி, எல்லோரும் அதில் இருக்கலான்றது தான் நாங்கள் பயணித்து அதை சமூக நீதிக்காக தான் முன்னெடுத்து பண்ணோம். இப்போ வந்து அந்த சமூக நீதிக்கு எதிராக உள்ள ஒரு கட்சியோடு அவங்க வந்து கூட்டணி போயிருக்காங்க. அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தயாராக இல்லை. ரெண்டாவது ரிசர்வேஷனுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறாங்க, எதிர்பார்க்காங்க.
ம்
அவங்க வந்து இப்படி ஒரு கூட்டணி நிலைப்பாடு எடுத்திருப்பது ரொம்ப வெட்கக்கேடானது. இது வந்து ஒரு முரணான கூட்டணி, முரண்பட்ட கூட்டணி. அதை ராமதாஸ் வார்த்தைகளில் சொல்லணும்னா, இப்போ வந்து மூன்றாவது கூட்டணி, இது இது முதல் கூட்டணி எது, ரெண்டாவது கூட்டணி எதுங்க, மூணாவது கூட்டணி.
ம்
இப்போ நான் எப்படி வரிசைப்படுத்துகிறேன் அப்படின்னா, இந்த பூத்தில் எலெக்ஷன் பூத்தில் உக்காடுறவங்க வந்து உள்ள கட்சி எது, எலெக்ஷன் பூத்து கமிட்டி போடுற அளவுக்கு உள்ள கட்சி ரெண்டு தான். ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக. மீதி கட்சிக்கெலாம் அது கிடையாது. இப்போ திமுக, அண்ணா திமுக, அடுத்தது இவங்க வந்து மூன்றாவது கட்சியை ஒரு கூட்டணின்னு சொல்கிறாங்க. ராமதாஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கா, மூன்றாவது அணி எப்போது எந்த காலத்தையுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழக மக்கள் முக்காடு போட்டு மூலையில் உட்கார வச்சுருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அது நிறைய தான் வந்திருக்கு. அதுதான் இந்த கட்சியினுடைய கூட்டணி முக்காடு போட்டு மூலையில் தமிழக மக்கள் உட்கார வைத்துருவார்கள். ரெண்டாவது, நிலை குலைந்து போகின்ற அளவுக்கு இந்த தடவை வந்து இந்த பொதுமக்களும் சரி மற்றவங்களும் சரி இந்த இடஒதுக்கீடு மற்ற சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுக்கும் அவர்கள் குரல் கொடுக்காததும், அவர்கள் வந்து குரல் வலை நெறித்த நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது அமைதி காத்ததும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழக மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்
அதனால் அந்த கூட்டணி என்பது முடிந்து போன கூட்டணி, அது முன்னுக்கு வராத கூட்டணி, முக்காடு போட்ட கூட்டணியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
எல்லாருக்குமே தெரியும் அது வந்து பாஜக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக தான் இருக்கு, அவங்க ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக வந்து அதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத. ஆனா இவங்க கொடுக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறதுல வந்து நாங்க வந்து ஜெயிச்சு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நாங்க வந்து அதை முன்னெடுக்கிறதுக்காக வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்களே ஐயா, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஏற்கனவே தேர்தல் டைம் வந்தபோது ஏதாவது சொல்லுவாங்கல்ல, இப்போ கூட்டணி சேர்ந்துட்டோம், இது ஒரு தோற்றப்பொழிவை உண்டாக்கணும், மக்களை நம்ப வைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இது ஒரு பொய் தானே தவிர வேறு என்ன இருக்குது? ஏற்கனவே ராமதாஸ் போன்றவர்கள்லாம் சத்தியம் பண்ணியே ஒன்றுத்தையும் காப்பாற்றலை. சத்தியமாக என் தாய் மீது சத்தியம், நான் எந்த காலத்திலையும் வன்னியர் சங்கத்திலேயோ இல்லை வந்து கட்சியிலையோ நான் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டேன் ஒன்று. அதே மாதிரி என்னுடைய மகனோ மகளோ என் வாரிசோ வராது, சத்தியம் ரெண்டு.
ம்.
அது மாதிரி கடைசி வரை இறுதி வரை என் சொந்த செலவிலே வருவேன், சொந்த செலவில் தான் போவேன், சத்தியம் மூணு. அப்புறம் வந்து சத்தியம் நாலு வந்து எல்லாம் சொன்னார். நான் வந்து தவறு செய்தால் என்னை வந்து தப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னை சாட்டையால் முச்சந்தில் நிற்க வச்சு அடிக்கலான்னு சொன்னார், இது சத்தியம் நாலு. அஞ்சாவது சத்தியம், இது மாதிரி என்ன ஆயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும், இந்தியா நாட்டினுடைய ஜனாதிபதி பதவி கொடுத்தாலும், பிரதம மந்திரி பதவி கொடுத்தாலும் இந்த ராமதாஸ் விலை போக மாட்டான் அப்படின்னு அவர் சொன்னார். இதெல்லாம் சத்தியம். சுவிஸ் வங்கியில் ஆயிரம் கோடி போட்டால் கூட நான் போக மாட்டேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இப்போ எந்த சத்தியமே இல்லையே, எல்லாம் காற்றுல பறக்க விட்டார்ல. தொடர்ந்து அவர் நிகழ்வுகள் அவர் செய்கிறத வந்து இப்படி தானே காமிக்குது. இப்போ வந்து யாருக்காக க போயிருக்கிறார்? அன்புமணிக்காக போயிருக்கிறார்.
ம்.
அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவர் ஏற்கனவே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அவர் பேரில் வழக்கு இருக்குது, ரெண்டு வழக்கு இருக்குது, பிரதான வழக்கு ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கேம்லாம் நிறைய இருக்குது. அது அதிலிருந்து தப்பிப்பதற்காகத்தானே அவர் போகிறாரு. அவங்க வந்து பிஜேபியிலேருந்து கூட்டு பேசுகிறாங்க, உடனே வந்து சேரணுன்னு போய் சேர்றாங்க. அதே மாதிரி தான் எல்லா அந்த கூட்டணியில் போய் சேர்ந்தவர்கள் எல்லோருமே இந்த மாதிரி இந்த வழக்குகளில் மத்திய அரசாங்கம் இடி, இன்கம் டேக்ஸ், ஐடி அந்த மாதிரி உள்ளது இருக்குது இல்லைங்களா, அவங்களோட நெருக்கடிகளுக்கு ஆளாகி தான் இவங்க எல்லாம் போய் சேர்றாங்க.
ம். அப்ப இவரும் அது மாதிரி தான் கூட்டணி அமைச்சிருக்காருங்க.
கொள்கை கூட்டணி அவர் என்ன பின்ன பின்ன ஃபோன் அடிக்கிறாங்க, பதிமூணாம் தேதி வரலும் இங்கேயும் அங்கேயும் பேசுகிறாங்க.
ம்.
இப்போ சி வி சண்முகம் என்ன சொல்கிறாரு, பதிமூணாம் தேதி காலையில் ஐந்தரை மணி வரை என்னோடு பேசியிருந்தீர்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ஆறரை மணிக்கு அண்ணாமலை வந்து சேர்றாரு, அது என்ன இது அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை பற்றி பேசும்போது சொல்கிறாரு, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்பது அன்புமணிக்கும் இல்லை ராமதாஸோ இல்லை வந்து அதிமுக அப்போ இருக்கும்பொழுது கொடுத்ததோ வந்து எப்படி அரைவ் பண்ணாங்க? அது ஒரு ஃபிகர் வரணும்ல, அது எப்படி வந்தாங்க? அது வர்றதுக்கு யார் காரணம்? நான் போட்ட வழக்கு தான் காரணம். இப்போ இவர் சொல்கிறார், சி வி சண்முகம்னா சொல்கிறாரு, நாங்கள் வந்து கேட்டாங்க, எங்களை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்டாங்க, இது கோர்ட்டில் நிற்காது இன்றைக்கி சொல்கிறாரு.
ம்.
அவர் வந்து நிறைய பேர் ஒரு தவறான புரிதல் த அரசியலில் சட்ட அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டம் அவர் தான் இயக்கி அவர் தான் த இது பண்ணி ஏபிசிடிலேருந்தா அது இல்லை. இது வந்து backward classes commission, backward minister இருக்காங்க இல்லைங்களா. அப்போ வந்து இவங்க இருந்தாங்க, பி வளர்மதி ஸ்ரீரங்கம் தொகுதியிலேருந்து ஜெயிச்சு வந்தவங்க, அவங்க தான் இதுக்கு அத்தாரிட்டி, அவங்க இலாக்கா கீழே தான் இது வருது, அவங்க தான் சட்டமன்றத்தில் இதை வைக்கிறாங்க.
ம்.
ஸோ இவங்க முன்மொழிகிறாங்க, சட்டமாக பில் போகுது, சட்டமாக்குறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து இப்படி வருகின்ற பொழுது இது வந்து யார் செய்கிறாங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பார்க்கும்போது அந்த கேபினெட் மந்திரி ஒவ்வொருத்தர் செஞ்சாலும் அந்த ஒட்டுமொத்த அந்த மந்திரி சபை தான் அதுக்கு பொறுப்பாகும். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, இப்போ பேசுகிறாங்க, எங்களை வந்து கேட்டாங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம்னு ஒரு ஃபிகர் எப்படி அரைவ் பண்ண முடியும் ஒரு நாளில்? நீங்கள் சொல்லுங்கள். இவங்களுக்கு பத்தரை, அவங்களுக்கு வந்து ரெண்டரை, அவங்களுக்கு ஏழுன்னு எப்படி கொடுக்க முடியும்?
ம்.
ஸோ இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே முடிஞ்சு போனது. இந்த கையால் ஆகாத அரசு, இந்த இவெல்லாம் சொல்கிற இந்த திராவிட இயக்கங்கள் வந்து அதை செயல்படுத்தலை,
இப்போ நீங்க முன்னெடுத்ததுல இருந்து அவர் வந்து விலகி போய் அவர் ஒரு பாதையில இப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நீங்க முன்வைக்கிறீங்க. இப்போ நீங்க அந்த கட்சி எப்படி பாக்குறீங்க? அதனுடைய போக்கு அப்படிங்கிறது வந்து நீங்க ஆரம்பிச்சப்போ இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் எவ்வளவு வேறுபாடா இருக்கு? அந்த ஆரம்பிச்ச குறிக்கோளை நோக்கி தான் அது சரியா போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது போகலை. பாதை மாறி போது, திசை மாறிய பறவைகள், நிறமாறிய பூக்கள், பச்சோந்தி வெட்கப்படுகின்ற அளவிற்கு மாறி மாறி கூட்டணி அமைத்தவர்கள். அவர்கள் வந்து என்னன்னா தனக்கென்ன வருமானம், தன் மகனுக்கு என்ன ஆதாயம் என்பதை பார்க்கின்றவர்களாகிவிட்டார்கள்.
ம்.
பாசமுள்ள மகன் கட்சி, பணத்துக்கான மகனுக்கான கட்சியாகிவிட்டது. என்றைக்கு கட்சி என்று வந்தபொழுது காழ்ப்புணர்ச்சி வந்துவிட்டது. இதற்காக உழைத்து அணிதிரட்டி ஊர் உலகத்துக்கெல்லாம் ஒரு நியாயத்தர்கள் என்பதை போன்ற இருந்தவர்கள் பெரிய போராளிகள் எல்லாம், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக ஒழித்து கட்டிவிட்டு இன்றைக்கு அவர் மகனும் அவர் மகனும் கூட இப்போ வந்து மருமகளும் சேர்ந்திருக்கிறார்கள். இதுதான் அவங்களுக்கு கட்சி. இந்த கட்சி வந்து அது போயிடுது, எங்கேயோ போயிடுது, தப்பான பாதைக்கு போய்விட்டது. அதுவும் இல்லாமல் இப்போ பாமக என்பதே தேடக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக என்ற நிலையை எட்டிவிட்டது. அப்புறம் ஒன்றும் இல்லையே, சொல்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? இன்னொரு கட்சியில் போய் தயவில் போய் நின்றுட்டு எதாவது ஜெயிச்சு இது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஏதாவது வந்து நடக்காதான்னு தான் அங்கே போயிருக்காங்க.
ம்.
ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு எடுக்கிறதுல இவ்வளோ பார்த்துட்டோமே, இது எடுக்கவே இல்லையே, தொடர்ந்து தோத்துட்டு தானே இருக்கிறாங்க, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே.
ம்.
அதிமுக நான் சொன்ன பூத்தில் உட்கார்ற அளவுக்கு உள்ள கட்சி அதிமுக. அதிமுக கூட போன தடவை கூட்டணி வச்சாங்க, அதனால் ஜெயிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து போட்டி, இவர் வந்து ஸ்டாலின் இது என்ன சொன்னார், என் பையன் பேனா ஒன்றை கொடுத்து முதல் கையெழுத்து, இது ஒரு சொட்டு சாராயம் இல்லாத ஒரு மாநிலமாக ஆக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லி எல்லாம் பார்த்தாங்க. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே.
இப்போ அதே அதே டைமில் தான் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, இதில் பாண்டிச்சேரியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதாவோட ஒரு கூட்டணி போட்டாங்க. அப்போ வந்து மொத்தம் முப்பது சீட்டு, நீங்கள் பதினஞ்சு இவர் பதினஞ்சு. அப்போ யார் ஜெயிச்சு வந்தாலும் பாமக தான் முதலமைச்சர்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒன்று கூட ஜெயிக்கலையே. அப்போ கட்சி காலி தானே. அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாண்டிச்சேரியில் ஒரு ஆள் கூட போட்டியே இடலாமா அந்த கட்சி சார்பா?
ம்.
அப்போது வந்து எங்கே இருக்குது கட்சி? கட்சி கட்டெரும்பாயிடுச்சு, கட்சி காணாமல் போயிடுது. சும்மா ஒரு கட்சியிலேருந்து வெங்காய டப்பா இருக்குது இல்லையா, அதுலேருந்து வெங்காயம்லாம் வெளியேறினா கூட வாசனை காமிச்சின்னு ஏமாற்றிட்டு இருக்காரு பாமகன்னா. இதான் என் ஜாதி ஜாதின்னு வந்து நீங்கள் வந்து ஜாதியை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, அது எல்லாருக்குமான கட்சி. ஆனால் அப்படியா பண்ணுறீங்க?
தன் சுயசாதி மக்களுக்கு இது வரைக்கும் அவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க ஐயா?
தன் சுய ஜாதி, அவர் அவர் வேறு ஜாதி இல்லை, அவர் யார் இந்த ஜாதின்னு யார் சொன்னது?
எதனால அப்படி சொல்றீங்க ஐயா?
இல்லைங்க, அவங்க அப்பா வேறு அம்மா வேறு. அவர் இந்த ஜாதியில் இவர் இப்போ வாங்கி யார் சர்டிஃபிகேட்டில் படிச்சுக்கிறாரு? யார் இன்னொருத்தருங்க கோட்டாவை பிடிச்சி அநியாயம் பண்ணி அதை ஏமாற்றி அதில் படித்தார். நீ படித்தது தப்புடான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எப்படி நீ ஜாதி மாதிரி படிக்கலான்றதுக்கு என்ன சொன்னாங்க? அவரை வந்து பனிஷ் பண்ணிட்டாங்க, உசிலம்பட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அஞ்சு லட்ச ரூபாய் ஃபைன் போட்டாங்க, நீ ப்ராக்டிஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் இந்த கதையை எடுத்துக்கின்னு இந்த மாதிரி ஏமாத்துறது, சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி ஏமாத்துறது. இது ஊர் உலகத்துக்கே தெரியுமாம்மா. அவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்புமணி முதலமைச்சர் கேண்டிடேட், சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் போட்டிடுறார். அவர் வேட்பு மனு தாக்கல் நாமினேஷனில் ஃபைல் பண்ணுறாரு. நீ என்ன ஜாதி அப்படின்னா கோடு போட்டார். அதுக்கப்புறம் இப்போ வரும்போது அந்த ரிசர்வேஷன்லாம் கொடுக்கும்போது நைனா பார் நைனான்னு பச்சை குத்திக்கினார், டாட்டு கொடுத்திக்கினார் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க நடிக்கிறாங்க, அவங்க என்ன இதுன்றது. அதனால தான் கேட்டேன், எப்பா நீங்கள் முன்னக்கூடயே யார் டிஎன்ஏ டெஸ்ட் வைங்க, அதுக்கு ஆற செலவு நான் தரேன்னு சொன்னேன். அதுக்கு தான் எங்கே போனாலும் தகராறு பண்ணுறாங்க, நீ என்ன டிஎன்ஏ டெஸ்ட்டு கேட்குற அப்படின்னு. ஒரு சொட்டு சாராயம் இல்லாமல் நீங்கள் எதுவும் சொல்கிறேன்னு நீங்கள். அவங்க அவங்க பையன் வந்து நிறைய குடிக்காரன், பெரிய குடிக்காரன், எப்பயுமே குடிச்சின்னு தான் இருப்பான். இவரும் அடிக்கடி குடிப்பார், அப்பப்போ பகல் நேரம் குடிக்காரன், ராத்திரி நேரம் குடிக்காரன். வாடா ஆல்கோலிக் டெஸ்ட்டு, அது ஒன்றும் பெரிய இது இல்லை, கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் வாங்கடான்னு நான் கூப்பிட்றோம், யாரும் வரமாட்றாங்க. இதெல்லாம் அவங்க மேலே நான் நாம் வந்து உண்மையிலன்னா நான் பேச போகிறதில்ல, நீ ஏதாவது பண்ண, அவங்கவுங்க குடிக்கிறதுக்கு அவங்கவுங்க சொந்த விஷயம்.
ம்.
நாங்கள் தமிழ் தான், நான் தமிழ் குடி தான், நான் தமிழை போ வர போகிறேன், தமிழை நோக்கி பயணம்லாம் போனார். நீ என்ன தமிழை நோக்கி பயணம் போகிற? உன் பேரன் பேத்திங்க யாருக்காவது ஒரு தமிழ் பேர் இருக்குதா? சம்யுக்தா சங்கமித்ரா சம்சித்ரான்னு ஏதோ ஒன்று வச்சுன்னுக்கிறீங்க, சரி அதுதான் இருக்குது. அவன் கேட்குறான் நிருபர், ஏம்மா நீங்கள் வந்து தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்களே, நீங்கள் உங்கள் பேரன் பேத்திக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கிற அவங்களுக்கு தமிழ் லாங்குவேஜே கிடையாது அப்படின்னா. நான் தனியாக தமிழ் வாத்தியாரை வச்சு சொல்லி கொடுக்குறேன் வீட்டில். அதை தான் சொன்னேன், நீ தனியாக வாங்கி வீட்டில் குடிக்கிறடா அப்படின்னு. அதுக்கும் தான் சொன்னேன். நம்ம வந்து இல்லை, அதனால தான் அந்த பிரச்சனை வெடிச்சது, இல்லைன்னா நம்ம சொல்லியிருக்க போகிறதில்ல.
ம்.
பர்சனலாக இல்லை, அவங்க நே நிருபர்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த மாதிரி வருது. அதுதான் கொடும்பாவி கொளுத்துறது, ஊருக்கு போய் எங்கே போனால் தகராறு பண்ணுறது. இப்போ ரீசெண்டாக ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இதில் வந்து மரக்காணத்தில் வந்து ஒரு எங்கள் கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தை நாங்கள் அங்கே போகிறதுக்கு போட்டோம். என்ன பண்ணீங்க? ஒரே தகராறு பண்ணி வந்தால் இது பண்ணுவோம் அதை பண்ணுவோம், போலீஸ்காரங்களை மிரட்டி அவங்கள வந்து அவங்க வந்து பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அது வந்து அன்னைக்கு வந்து இவர் நரசிம்மராவ் வந்துட்டார் அங்கே இதுக்கு திருப்பூரை எங்கே வந்திருந்தார்.
ம்.
அதனால் என்ன பண்ணாங்க, எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. எஸ்பி டிஎஸ்பிலாம் வேறு வேறு மாவட்டத்துலேருந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து அவங்க அவசரத்துக்கு வச்சுருப்பாங்கல்ல, நூறு நூறு பேர், ரெண்டு ரெண்டு போலீஸ் வேனு, ஒரு ஜீப்பு எல்லாம் வந்து அங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் எடுத்துன்னு வந்து அந்த சின்ன ஊரில் போட்டாங்க. நீங்கள் வரக்கூடாது, வந்தாங்கன்னா இது மாதிரி நடந்துடும் அப்படின்னு. நான் கூட கேட்டேன் போலீஸ்காரங்களை, ஏம்மா இந்த நாலு பேர் மிரட்டுறான்ல, அவனை பிடிச்சி உள்ளே போட்டு நான் வந்து பேசிட்டு போன பிறகு கூட என்ன பேர் லான் சாட்டம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு.
எதனால நீங்க வந்தாலே பிரச்சனை ஆயிரணும்னு அவங்க நினைக்கிறாங்க ஐயா?
அவனுக்கு தான் தூண்டி விட்றாங்கல்ல. இப்போ ராம் இப்போ வந்து ஒரு கட்சியில் வந்து விமர்சனத்தை தாங்கணும். இப்போ என்ன இப்போ இவனெல்லாம் சொல்கிறேன், டேய் ஈனப்பிறவிகள் இழிப்பிறவிகள் ஆச்சா போ என்னென்ன பேச்சுன்ற ராமதாஸ் பேசுனா அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை அவர் பேசுவார். அதாவது அவர் என்ன வேணாலும் பேசுவார், என்ன வேணாலும் பேசுவார். ஒரு இந்த கட்சி இப்படி இருக்குதுன்னா உள்ளாட்சி தேர்தல் என்ன சொல்கிறாரு, ம் ஒரு மாதிரி எல்லாம் பண்ணின்னு நீங்கள் சத்திரியர்கள் புஜத்தை ஊக்கணும் தூக்கணும்னு கட்சியில் ஏன்டா ஆளுங்களை நிற்க வைக்கலன்னா என்ன சொல்கிறாரு? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அந்த மாநிலேருந்து அஞ்சு பேரை கொண்டு வந்து ஊராட்சி மன்றத்தில் நிற்க வச்சிருப்பேனே அப்படின்னா அந்த கட்சி எங்கே இருக்குது? இல்லையே, கட்சியை காணாமல் போயிடுது. இப்போ வந்து அவர் அந்த பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் இடம் பிடிச்சாங்க. ஏழு மந்திரிகள் இருந்தார்கள். அதனால் ஒரு மீடியா இருக்குது, அவருக்கு பணம் இருக்குது. அவர்லாம் ரெண்டு ரூபாய்க்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, ரெண்டு ரூபாய்க்கு ஏழைங்களுக்கெல்லாம் ஊசியெல்லாம் போட்டு அவரெல்லாம் காப்ப இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணி எவ்வளோ நாற்பது வருஷம் ஆகுது. எண்பதுகளில் வந்து ஆரம்ப காலத்தில் போடும்போது ரெண்டு ரூபாய். இங்கே உங்களுக்கு தெரியும், நார்த்து மெட்ராஸில் ஜெயச்சந்திரன் ஒரு டாக்டர் இருந்தார். அவர் வந்து மக்கள் மருத்துவர்னு சொல்லுவாங்க. அவர் இன்றைக்கு சாவர வரலும் அஞ்சு ரூபாய் வாங்கிக்கினே அவரை வீட்டை சுற்றி எல்லாத்தையும் போட்டுக்கின்னு அந்த மருந்துங்க எல்லாம் ட்ரிப்பு ஏதற்கு எல்லா வேலையும் செஞ்சார்.
ம். அஞ்சு ரூபாய் டாக்டர்.
இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரெண்டு ரூபான்னா அந்த காலத்தில் விவசாயினுடைய ஆண் கூலி வந்து ஒரு ரூபா தான், பெண் கூலி வந்து என் பத்தனா, இதுதான் சம்பளம். அப்போவே அவர் ரெண்டு ரூபாய் வாங்கினா எப்படியா பட்டால அவர் ஏழை ஏழைகளுக்காக வைத்தியம் பார்த்தவரா?
நீங்க சொன்னீங்க அவர் வந்து சாதின்னு கேட்ட இடத்துல வந்து கோடு போட்டுட்டாரு, விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ அவருக்கு பின்னாடி ஒரு ஒரு சாதியான கூட்டமைப்பு இல்ல மக்கள் ஏதோ ஒரு கட்டத்துல வச்சிருக்காரு இல்லையா, அதற்கான தலைவர் நாங்க வந்து இடஒதுக்கீடு வாங்கி தரோம் இல்ல ஏதோ ஒரு இது பேர்ல வச்சிருக்காரு இல்லையா, அந்த சாதி மக்களுக்காக அவர் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு?
எதுவும் செய்யலை. செஞ்சேன் நீங்கள் சொல்லுங்க, நான் எதாவது செஞ்சேன். அவர் சொல்லுவார், அருந்ததியர்களுக்கு நான் வந்து மூணு சதவீதம் வாங்கி கொடுத்தேன், இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவீதம்.
ம்.
ஏன்டா கம்யூனிட்டி அப்போ வன்னியனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? கேட்பானா கேட்க மாட்டானா? ஊர் ஊரில் பேசுகிறான் அவன். சார் நான் இப்போ ஏமா நாங்களாம் எங்கேயா ஒரு ஊர் கொடி கட்டின்னு போனா சூட் கேஸ் பார்ட்டின்றான் எங்களையே, நம்ம தெரியாத இந்த. அப்புறம் வந்து நாங்கள் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சின்னா கம்முன்னு போகிறோம் வாங்க சார் அப்படின்னு.
ம்.
ஸோ ஊரில் கேவலமாக இருக்குதுமா, எந்த ஊருக்கு நீங்கள் போக முடியாது. நீங்கள் தனியாக போய் சர்வே கிர்வே எடுங்க, இல்லை இந்த மாதிரி அந்த இந்த க கட்சி கொடி கட்டி கட்டின்னு போங்க ஒரு இதுக்காக. என்ன என்ன பேசுகிறான்னு பாருங்கள், ஒன்றுமே பே இதுதான் சொல்லுவாங்க, சூட்கேஸ் பார்ட்டின்னு தான் ஊர் ஃபுல்லாக விளக்கம் பேர் வந்து போச்சு.
மக்கள் அன்- இன்னும் வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்புறாங்க இல்லையா?
யார் நம்புறாங்க? இவனுக்கு அஞ்சு மூணு அடுக்காக இருந்தால் அரியா பொண்ணும் கறி சமைப்பான், அதுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ம், ம்.
உனக்கு பணம் இருக்குது, ஊர் தாலியாக இருக்கிறதுக்கு எல்லா ஆளு அங்கங்கே ஏஜென்ட்டுக்கு மாதிரி ஆளுங்களை வச்சுருக்கிறேன். அவன் உனக்கு தூக்கி போட்டால் ஓடியாரானுங்க, காசு இருந்தால் இந்த நீ போய் எடுத்தணும், அதை போய் எடுத்தணும், இவனை பிடிச்சனோன்னா வேலை செய்கிறாங்க. வேலை செய்யறதுக்கான ஆள் தானே, ஏஜென்ட்டு தானே தவிர எங்கெங்கே கட்சி இருக்குது? கிராம லெவலில் கட்சி இருக்குதா? இவ தனியாக ராமதாஸ், நான் இப்போ இப்போ கூட சொல்கிறாங்க, ராமதாஸும் அன்புமணியும் தனியாக நிருபர்களை மட்டும் கூட்டுக்கணும்.
ம், ம்.
ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஊர், அவன் சொல்கிற ஊருக்கே போயிட்டு வர முடியாது, உதை தான் கிடைக்கும், கட்டி போட்டுருவான்.
சொந்த சாதி மக்களுக்குள்ளேயே அப்ப அவர்களை அவர்களுக்கு உண்டான வெறுப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
அவர் அந்த இதுக்கு சமுதாயம் கிடையாதும்மா, நீங்கள் என்னம்மா சொந்த ஜாதின்றீங்க, அவர் கிடையவே கிடையாது.
சரி, அவர் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஒரு சாதியினர்னு மட்டும் வச்சுக்கோங்க, சொந்த சாதின்னு கூட வேணாம். அப்படி இருக்கக்கூடிய மக்கள்.
அது எல்லாம் எல்லாம் தெரிஞ்சதுனால தானே இப்போ துரத்துறாங்க.
ம், ம், ம்.
அவர் ஏமாத்துறாரு, இது பண்ணாரு. சரிம்மா, இருபத்தஞ்சு பேர் செத்து போனான் துப்பாக்கி சூட்டில். அவங்களுடைய மனைவிமார்கள்லாம் போய் கேட்குறாங்க, எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, நாங்கள் இது பண்ண என்ன சொல்கிறோம், தாலி எடுத்த முண்டச்சுங்களா, ஏன் இங்கே வரீங்க? அதாவது இப்படி வார்த்தைகளை பயன்படுத்துறது அவ்வளோ கேவலமாக எந்த காலத்துலையும் திரும்பி வர முடியாத அளவுக்கு பயன்படுத்துகிற மாதிரி. ஏன் காடு வெட்டி குரு குடும்பம் என்னாச்சு? காடு வெட்டி குரு செத்து போயிட்டாரு, அவங்க வீட்டில எல்லாம் போய் பார்த்தாங்க, எங்களுக்கு ஐயா உதவி பண்ணுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அவங்க குடும்பமே என்ன சொன்னார் வெளியே வந்து, இந்த தென்னை மட்டை, இந்த தேங்காய் இருக்குல்ல, இதெல்லாம் அறுத்து போட்டு அதில் வர்ற வருமானத்தில் நான் சாப்பிட்டுக்கின்னு இருக்கேன், நீங்கள் காசு கேட்க வந்து ஏன் ஓடுங்க, எல்லாத்தையும் துரத்தி விட்டார்.
ம்.
அவங்களே அவர் இல்லை, அவர் தான் சொல்லி அந்த அவங்களே யார் காடு வெட்டிக்குனுடைய பையன், அவங்களுடைய தங்கச்சி, அவங்களுடைய இவங்கெல்லாம் கித்தன் கிண்ணெல்லாம் போய் கேட்டுக்கின்னு வந்து தானே இது பண்ணாங்க.
அவர்கிட்ட காசே இல்லையாம்மா? ம்.
அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, அழுகுறாங்க, இது மாதிரி எங்கள் கா காடு வெட்டி குரு இவ்வளோ கஷ்டப்பட்டார் போனார், அவர் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா அப்புறம் மீதி பேர்லாம் என்ன?
ம், ம், ம். காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் விருதாம்பிகை வந்து இப்போ வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை ப- ப- ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் எதிராக வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
இல்லைங்க, பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இவங்களும் ஒரு ஏதாவது ஒரு மந்திரி வேறு ஏதாவது ஒரு பதவி கிதவி இருந்தால் நிறைய போடுவாங்க.
ம், ம்.
இல்லாதது வந்து ஏழை சொல் அம்பலம் ஏறாத மாதிரி அவங்க சொல்லின்னு இருக்கிறாங்க. அதுவும் காடு வெட்டி குரு சொல்லி தான் வேற ப உள்ளது தானே சொல்கிறாங்க, அதில் என்ன இருக்குது? உண்மையை தானே சொல்கிறாங்க, உள்ளது சொல்கிறாங்க, உண்மையை சொல்கிறாங்க.
ம், ம்.
அது வந்து மேலே வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
அவங்களுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க பாத்தீங்களா ஐயா?
இதில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் அங்கே இருக்கிற லண்டன் மாதிரி நாங்கள் வந்து துணை டேய் துணைநிலை அதுக்கே வார வாரம் செத்து போனான்டாங்க. இன்னும் அவர் ரோட்டில் கூலி வேலைக்கு செஞ்சுருக்காங்க. ஒரு நாள் செலவாகுமா உனக்கு? அதை நீ கொடுத்து செட்டில் பண்ணலாம்ல. ஒவ்வொரு தேர்தலும் போதும் நான் கான்கிரீட் வீடு கட்டி கொடுப்பேன், கான்கிரீட் வீடு கட்டி கொடுப்பேன்னு இதுவரை எத்தனை தேர்தலை சந்தித்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு இது வானா யோகிதை வானா எதுவுமே செய்ய மாட்டானா, அவன் அறிக்கை விட்டானா அது போய் பதில் கேட்டுக்கினேன். இப்போ நாடக காதல்னு சொல்கிறாரு. நீ தானே நாடக காதல் ஆரம்பித்து வச்ச. அவங்க சரஸ்வதி எப்படி கல்யாணம் பண்ண? இவ ஏதோ தப்பு பண்ணிட்டு ஓடிட்டான். இவனை போய் பிடிச்சின்னு வந்து கட்டி போட்டு அந்த போஸ்ட் லேம்பில் நல்லா முதல்ல கட்டி வச்சிட்டாங்க. பாஞ்சு நாள் உத உதன்னு உதச்சி சரி அப்புறம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுதான் சொல்கிறேன், கூலிங் கிளாஸ் போட்டாங்க, ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் போயிடுவாங்களாம்மா. யாருமா இது?
இந்த மாதிரி கொச்சைப்படுத்துகின்ற, இந்த சமுதாயத்தை கேவலப்படுத்துகின்ற, இன்னொரு சமுதாயத்தையும் கேவலப்படுத்துகின்ற செயலை செய்கிறான். சரி, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறான்னா வாயில் விரல் வச்சா கடிக்க தெரியாம கல்யாணம் பண்ணி, எல்லாம் டிகிரி படித்து நல்லா வேறு ஸ்டேட்டஸில் இருக்குன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எதனால் இந்த வாய்ப்பு வருது? அவங்க படிக்கிற கல்வி நிறுவனங்களில் படிக்கும்போதோ இல்லை வந்து வேலை வாய்ப்புகள் போகும்போதோ ஒரு பழக்கம் ஏற்படுது. பழக்கத்தின் அடிப்படையில் எல்லாமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? விருப்பப்பட்டவங்க பண்ணிக்கிறாங்க. அதை வந்து அது எவ்வளோ நடக்குது. அதில் வந்து இங்கே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அமக்கலம் பண்ணி தேர்தல் நேரத்தில் அறிக்கை விடுறோம், எல்லாம் இவங்களாம் இருக்க இருக்க மாட்டாங்க, எல்லாம் இந்த தப்பு தான் நடக்க போகுதுன்னு.
ம்.
அவன்
ஆனா இப்போ அவர் தானே சொல்லியிருக்காரு, இருபத்தோரு வயசுக்கு உள்ள கல்யாணம் பண்ற நபர்களுக்கெல்லாம் வந்துட்டு பெற்றோருடைய சம்மதத்தை வாங்கி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
இந்த லூசு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆள் இதுவே போட்டாங்களே, தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் சட்டமாக்கிட்டாங்களே, அப்புறம் அதை வந்து புதுசாக கண்டுபிடிச்சி அவங்க சொன்னால் தான் நீங்கள் பேசுகிறீங்க, அதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுருக்காங்களே. அப்பா அம்மா ஒப்புதல் இல்லாமல் திருமணம் பண்ணுறவங்க பெண்ணுடைய ஒப்புதல் இல்லாமல் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க.
இல்ல, பெண்ணுடைய சம்மதத்தை தாண்டி ரெண்டு வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு.
அப்பா அதுதான் அதை தான் சொல்கிறான், அது போட்டாங்க. இன்னொன்று இந்த க சொத்துக்காக போகிறான்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னான், அப்பா அம்மா வந்து சொத்து கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்பா அம்மா பேச்சு கேட்காம கல்யாணம் பண்ணான்னு சொல்லி எப்போ வந்துருந்துமா தீர்ப்பு. அதெல்லாம் அதெல்லாம் சௌகரியமாக மறந்துடுவாங்க பத்திரிகையாளர், நீங்களும் அதை கவனிக்க மாட்டீங்க. சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லிட்டான், யாராவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் இது எந்த பொண்ணாக இருந்தாலும் சொத்து வராது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வயதுக்கு இது இல்லாமல் அப்பா அம்மா அப்போ ஒரு இல்லாமல் கல்யாணம் பண்ணக்கூடாது, செல்லுபடி ஆகாது.
அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்காக எல்லா நபர்களுமே வந்து தர்மபுரியில வந்து அவங்கள வந்து ரொம்ப தீவிரமா அவங்களுக்காக பிரச்சாரம் பண்றதுக்காக எல்லாருமே அங்க போயிடுறாங்க. அதனால வந்து கூட்டணியில் இருக்க கூட மத்த கட்சிகள்லாம் வந்து அவங்க மேல வந்து கொஞ்சம் விரக்தியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படுதுங்க ஐயா.
ஏமா இருக்குதே கொஞ்சம் பேர், அவங்க என்ன இருக்குது எல்லாம் இருக்கணும், இங்கே வா இதுதான் சௌமியா தான் ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு வராங்க. அப்புறம் அந்தந்த ஊரில் என்ன நிறைய பேர் இருந்தால் எங்கே இருந்தால் எந்த நிர்வாகிகள் அங்கே எங்கேருந்து வேலை செய்ய போகிறாங்க.
இருக்கிறதே அப்ப நாலஞ்சு பேர் தான் அப்படின்றீங்களா?
இவ்வளோதான் ஒரே கூட்டம், ரிப்பீட்டட் க்ரௌடு. நீ எங்கே போனாலும் தர்மபுரி போனாலும் அதே மூஞ்சி தான் வராங்க அவ்வளோ பேர்.
ம்.
கடலூர் போனாலும் அங்கே தான். இப்போ கடலூர் என்எல்சி பிரச்சனைக்காக போகிறான்னாங்க, என்ன நடந்தது? கடலூர்லேருந்து யாரும் வரல, நெய்வேலியிலேருந்து யாரும் வரல, பக்கத்து மாவட்டங்கள்லேருந்து பிடிச்சின்னு போனாங்க. பிடிச்சி அடிச்சு எல்லாம் ஜெயிலில் போட்டோன்னே என்ன இது, எல்லாம் என்னடா வேறு வேறு மாவட்டமாக இருக்கிறாங்கன்னு தானே போட்டாங்க. பத்திரிக்கையெல்லாம் வந்தது இல்லை. அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், இந்த நெய்வேலியிலேருந்து யாருமே போகலையேம்மா, விழுப்புரத்துலேருந்து தானே போனாங்க. இவங்க ஒரு ஒரு சேர்த்துக்குன்னு இந்த மாதிரி இருக்கிற குரூப்பு இதுதான், எங்கே போனாலும் அதே தான் ரிப்பீட்டட் க்ரௌடு. இங்கே வர்றதான் அங்கே வருவான், அங்கே வர்றதான் அங்கே போவான், அங்கே போகிறதான் இங்கே வருவான், இதான் இதுதான் வேலை. ஸோ அவங்க வந்து நியாயமாக தமிழ் சமூகத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள். நிறைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் இருக்கிறவர்லேருந்து ஏதோ இந்த பாமக ஓடும், அன்புமணி வந்த பிறகு பாமக இல்லாமல் போயிடும் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டில் நிர்வாகிகள் எல்லாம் அப்படி இருந்தாங்க. இப்போ இல்லை இல்லை அந்த மாதிரி நிர்வாகம் அந்த மாதிரி தான் தோன்றித்தனமான செயல்.
எதனால அப்படி யோசிக்கிறாங்க ஐயா?
இப்போது ராமதாஸே வந்து கட்சியை அழிச்சு சமாதி பண்ணிடுவார், அன்புமணிக்கே வேலை இல்லை அப்படின்றத கொண்டு வந்துட்டாங்க. அதுதானே அது வந்து அப்படியே ஸ்லோவாக வந்து வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுது.
நீட் தேர்வை ஒழிக்கிறதுக்கு வந்து திமுக வந்து தொடர்ந்து ஒரு பக்கம் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப இவங்களுமே வந்து பாமகவிலையுமே தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஜெயிச்சு வந்தோம் அப்படின்னா மத்திய அரசை வந்து நீட் தேர்வை ஒழிக்கிறதுக்கு வலியுறுத்துவோம் அப்படிங்கிற விதமா சொல்றாங்க. பாஜக ஏற்கனவே அதை வந்து தடை செய்ய மாட்டோம் அப்படிங்கறதுல வந்து உறுதியா இருக்காங்க, நீட் தேர்வை ரத்து கிடையாது அப்படிங்கிறதுல. எதிர்க்கிறவங்க ஏன் எதிர் திசையில, அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அப்போ நீட்டை எதிர்க்கக்கூடிய திமுகவோட கூட்டணி வைக்காம நீட்டை வந்து ஆதரவு பண்ற பா பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்களே.
இவங்க கூட்டணி பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்க, ஏற்கனவே அவங்களுக்கு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அன்புமணி அது இவர் வந்து திமுக தலைவர் கருணாநிதிக்கும் ராமதாஸுக்கும் என்ன சண்டை எப்படி சொன்ன, போக்கிடமற்றவர்கள் அனாமதேய பேர் வழிகள் போயிட்டு வான்னு சொல்லிட்டு அவனை துரத்தி விட்டார் கலைஞர்.
ம்.
புரியுதுங்களா? இவர் என்ன சொன்னார், பெரிய அண்ணன் கோவணத்தை உருவதுங்களாம் ஓடியாந்துட்டேன்னாரு. ஸோ அங்கேருந்து கூட்டணி வெளியாக இருந்தால் அந்த மாதிரி முன்னாடி உள்ள கசப்பு அனுபவங்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து அதிமுகவுக்கு என்ன சொன்னாருங்க, அதிமுகவோட கூட்டணி வைப்பேன், அதிமுகவோட கூட்டணி ஜெயலலிதாவை எப்படிலாம் விமர்சனம் பண்ணார், ரொம்ப கேவலமாக தெருநாய், இன்னும் வேறு மாதிரிலாம் பண்ணுவாங்க, வெள்ளை பண்ணி இப்படியெல்லாம் போய் பேசினார். அதுக்கப்புறம் வந்து அங்கே கூட்டணி போகிறத பற்றி கேட்டதுக்கு என்ன சொன்னார், நான் வந்து அதிமுக கூட்டணி வைத்தால் தாயோடு செய்யோடு தப்பாக நடந்ததுக்கு சமம்னு சொன்னார்.
ம்.
அங்கே தான் கூட்டணிக்கு போனார். ராமதாஸ் பேச்சுன்னா, அதாவது குடிகார பேச்சுன்னா பொழுது வெஞ்சா போகும், இது அப்போவே போயிடும். ராமதாஸ் பேச்சுனா ஒரு பேச்சும் கிடையாது, அது வந்து நீங்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ ஏதாவது ஒன்று கொடுக்குறதுனா ராம் இப்போ வந்து ஜெயலலிதா முதலமைச்சர், அன்புமணிக்கு கல்யாணம் ஆகுது, பத்திரிகை வைக்கிறாங்க, ஜெயலலிதா வராங்க. இது வந்து வடபழனியில் தான். அந்த அம்மா வந்து குள்ளமாக இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க நடந்து வர்றதும் கஷ்டம். அது வந்து உள்ளே வந்து மற்ற இடங்கள்ல இருக்கிற மாதிரி அப்படியே கார்லேயே வந்து அப்படியே மேலே போயிட முடியாது, இது நடந்து தான் வந்தாகணும். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து மைக்கை பூச்சின்னு புரட்சி தலைவியே வருக வருகன்னு அந்த அம்மா மூணு பரலாங்க அண்ணன் நட போட்டு வரும்போது பையே வரும்போது அது வரலாம் மைக்கை பூச்சி பேசினவர் ராமதாஸ் ஒரு வைர நெக்லஸுக்காக.
ம். ம்.
அப்படியாப்பட்ட ஆளை போய் நீங்கள் எதில் செய்வீங்க? ஏதாவது தன்மானம் அதெல்லாம் பேசுவாங்க, தனக்கு என்ன வருமானம்? இப்போ ஒன்றுமே இல்லை, வேலையே செய்யலை, இவரும் வேலை செய்யலை, அவரும் வேலை செய்யலை, எப்படி இந்த எத்தனை ஆயிரம் கோடி சொத்து வந்தது உங்களுக்கு? இப்போ யாராவது எல்லாருக்கும் ரைடு விட்றான் பிஜேபி, இவங்களுக்கு ஏன் ரைடு விடல? இப்போ ஏ சரத்குமார் ஏன் பிஜேபியில் போனார்? அவருக்கு ஏற்கனவே எலெக்ஷன் நிற்கும் போது ரெண்டு கோடி கொடுத்தாங்க, அதுக்கு ஏன்டா நீ கணக்கு காமிக்கலைன்னா அறுபது ஆயிரம் ரூபாய் அறுபது லட்ச ரூபாய் வந்து ஐடியில் கட்டணுன்னாங்க. இப்போ அது சேர்ந்து அக்குமுலேட் ஆகி நாலு கோடின்னாங்க. நாலு கோடி அவர் கட்டிடலாம், ஆனால் அது அந்த அவமானம் வந்து ரொம்ப கேவலமாக ரெக்கார்ட் ஆகிடுமேன்றதுனால அவர் போய் கட்சியை கொண்டு போய் சேர்த்துட்டு ஐக்கியமாயிட்டார்.
ம்.
எப்பா இதோட பிரச்சனை மூழ்கிட்டோம், தலை மூழ்கிட்டோன்னு.
இப்போ அன்புமணி என்ன அதே தான். இந்த நான் சொன்ன ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் லஞ்சம் ஒரு கேத்தன் தேசாய் என்ற சேர்மன் வீட்டில் ரைடு விட்றாங்க. அவர் ரைடு விடும்போது அவர் என்ன சொன்னார், எவ்வளோ ரூபாய், அதாவதுங்க இதை நான் எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்கிறேன், மூணு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தபால் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள கூட்டின்னு வராங்க. இந்த பேங்க்கில் இருக்கிற கவுண்டிங் மிஷின் பத்தலை, அதனால் அதை வச்சு போட்டு எண்ணி ஏற்றி பண்டல் போட்டு ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் ஒருத்தர் வீட்டிலேருந்து இவர் கீழே இருக்கிற அதிகாரி வீட்டிலேருந்து எடுத்தாங்க.
ம்.
அஞ்சு டன்னு பத்து அஞ்சு கிலோ பத்து கிலோ கோல்டு எடுத்தாலே பெரிய செய்தியாக போடுறான். ஏழு டன்னு கோல்டு லாரியில் ஏற்றின்னு போனாங்கம்மா அங்கேருந்து. அப்போது அந்த அளவுக்கு ஊழலும் பண்ணுற இதுவும் செஞ்ச ஆள், உலகத்தில் இருக்க தீவு வச்சிருக்கிற ஆள், யாச்செட் வச்சிருக்கிறவன், இப்போ பழக்கமாக ஆழ்கடலில் போய் நீந்துறது தான்னா ஒரு நமக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அந்த மாதிரி ஒரு மக்கள் தொடர்பு இல்லாத ஆள், இந்தியாவிலேயே தின் அட்டண்டன்ஸ் பாராளுமன்றத்துக்கு இவரோட கேவலமாக போன யாருமே இல்லை, இது கடைசி ரெண்டு தடவை தான் போயிருக்கிற மாதிரி. ஸோ இவர் வந்து நின்று ஜெய் ஜெயிச்சு இல்லை மத்திய மந்திரியாக என்ன பண்ண போகிறாங்க? ஏற்கனவே பண்ணி எல்லாம் கொள்ளடிச்சு சேர்த்தாச்சு. சே சேர்த்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அரணாக இருக்கிறதுக்காக அவங்க வேலை செய்கிறாங்க. இதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. இந்த சமுதாயத்துக்கும் மற்றவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதுவுமே இல்லை. இல்லை ஏதாவது செஞ்சிருந்தா நான் இதை செஞ்சேன்னு சொல்லலாம். இந்த என்எல்சி பிரச்சனை நான் தானே தீர்த்து வச்சேன். என் வழக்கின் அடிப்படையில் யார் யார் இழந்தாங்களோ அவங்களாம் இந்த வழக்கை போட்டுட்டு நீங்கள் வந்து கேளுங்க, நான் ஹைகோர்ட்டே ஆர்டர் போட்டு கொடுக்குறேன், நீங்கள் போய் சேர்ந்துக்கன்ட்டான் வேலையில். இதுக்கப்புறம் என்எல்சி பற்றி இவனுங்க பேச மாட்டானுங்க. இந்த கடைசி நான் போட்ட வழக்கு தான்.
நீங்க இவ்ளோ சொல்றீங்க, உங்க நீங்க முன்னெடுத்த அஹ், விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஆனா இதற்கெல்லாம் வந்து அவர்கள் உரிமை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ நீங்க வந்து முன்வைக்கிறீங்க. இப்போ பாமக ஆரம்பிச்சதுல இருந்து அஹ், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே.
அவங்க உரிமையெல்லாம் கொண்டாடலையே, அவங்க எதுவும் பேச மாட்டாங்களே.
ம்.
பேச இப்போ எதாவது பேசுகிறாங்களா சொல்லுங்க.
இல்ல, நாங்க தான் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி.
நான் கேட்டேன் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை பற்றி பேசினா உன் மேலே வழக்கு வரும்டா, இதுக்கப்புறம் ஜாக்கிரதையா இரு, அதுக்கு அப்புறம் நானும் அப்படி ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்தேன்னு பேசுறது இல்லை. இப்போ அவங்க பேசுறது இல்லை.
ம், ம், ம்.
இது இந்த இவர் இந்த சி வி சண்முகம் தானே பேசுகிறாரு, பத்து புள்ளி அஞ்சுறாங்க, பத்து புள்ளி அஞ்சு சட்ட அமைச்சராக இருந்தார், அவர் இருக்கும்போது இதெல்லாம் நான் தானே பண்ணேன், பச்சையாக எல்லாருக்கும் தெரியுமா, நம்ம பேரை ஏன்னு சொல்லி இன்னும் ஒரு ஆளை உண்மையான எந்த உண்மையை வந்து ஊர்வலம் ஆரம்பிக்கும் போது போய் தான் போய் முடிஞ்சிடுது, ரவுண்ட் அடிச்சு வந்துடுது. இப்போ தான் உண்மை கிளம்புது. அதுவும் இந்த மாதிரி தேர்தல் டைமில் வரும்போது தான் அதெல்லாம் அதை பற்றி பேசும்போது வெளியே வருது. ஸோ நாங்கள் நாங்கள் பண்ணுறவங்களோ எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க, நான் பெற்ற புள்ளிக்கு அவன் யார் பேர் வைக்கிறதுக்கு?
ம்.
உழைப்பை வந்து திருடக்கூடாது. நான் எங்களுடைய உழைப்பை நான் பண்ண, நான் அவங்களுக்கு வேறு ஏதாவது பண்ணுறது நம்ம எதாவது பேசுகிறோமா? இல்லை இவங்களுக்கெல்லாம் பெரிய அறிவாளியா, இல்லை வேறு ஏதாவது பண்ணுறோம்னா நம்ம பேசினா அதை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லையே. அவங்க செஞ்சுருந்தா தான் சொல்லுவோமே, action speaks louder than voice இல்லையா? அவங்க செயல் வந்து பேசும் இல்லையே.
நிச்சயமா.
அந்த மக்களே நீங்கள் போய் பாருங்கள், என்எல்சி போய் கேட்டால் என்ன காரியத்துப்பா அவனுக்கு என்ன, இப்போயே பேசுகிறவங்களே சொல்கிறாங்கல்ல, இவங்க கூட்டணிக்கு போன இப்போ என்எல்சி வந்து என்ன பண்ண போகிறாங்க, என்எல்சி மூடுன்னு சொன்ன மாதிரி அது எப்படி மூட முடியும்னு நான் கேட்டேன்.
ம்.
என்எல்சியில் மூடுறதுக்கு என்ன எத்தனை லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க, எங்கே போவான், எங்கே போவான்றதுல ஏற்கனவே நிலம் கொடுத்து காசுலாம் வாங்கிக்கிட்டு அதை காலி பண்ணி இதில் பிரச்சனைகள் இருக்கும்போது என்ன செய்ய முடியும்?
அரசாங்கம் நோட்டீஸ் கொடுத்துட்டா அர சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே வந்து தமிழ்நாடு அரசு எதுனாலும் செஞ்சு தான் அவனை, வேறு வழி கிடையாது. அதுதான் சட்டம். அதை நாம் சொன்னால் ஒத்துக்க மாட்டானுங்க. எட்டு வழி பாதை நாங்கள் எதிர்ப்போம், என்ன வேணாலும் அந்த சும்மா இருக்கிற மக்களை உத வாங்க விட்டுட்டு அவன் உங்ககிட்ட இருக்கிற நிலத்துக்கு ஏற்ற மாதிரி காசை வாங்கிட்டு இப்போ என்னாச்சு, எட்டு வழி பாதை நடை நடக்கும். ராமதாஸ் அங்கே போய் நிற்பான்ல, எட்டு வழி பாதைக்கு இடம் கொடுப்பான் மாதிரி. கரெக்டுங்களா? இவங்க என்ன சொன்னாங்க, குறுகிய கால இதுகளை போகிறதுன்னு பேரை மாற்றி சொல்கிறாங்க. அதையே நேரம் குறைத்து ட்ராவல் பண்ணுற போகிற மாதிரி அந்த மாதிரி அதாவது அது ஒரு பேரை போட்டுருவாங்க.
ம் ம் சீக்கிரமா போற மாதிரி.
இப்போ ராமதாஸ் இந்த மாதிரி இடைஞ்சல் பண்ணுறதுனால தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார சீரழிவுக்கு ராமதாஸ் ஒரு காரணம். இந்த நாலு புரட்சி சொன்ன வெண்மை புரட்சி, பசுமை புரட்சி, கல்வி புரட்சி, தொழில் புரட்சி, இந்த நாலும் ஒரு சேர செய்து ஏழை எளிய மக்களுக்கு பொருளாதாரம் போய் சேர வேண்டும் என்ற பொருளாதார புரட்சியை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இதுக்கு மாதிரி தான் எங்கள் சிந்தனை இருக்கும். நாங்கள் அதைத்தான் சொல்ல முடியும். நீ ஒரு ஜாதிக்குள்ளே வச்சுன்னு எங்களே ஒரு சின்ன சிமிழில் அடைக்க எங்களை நீங்கள் பார்க்காதீங்க. ராமதாஸ் வேறு, நாங்கள் வந்து அவருக்கு இதில் நாங்கள் இருந்தோம். ஒரு எல்லாரும் ஒரு இதில் வரும்பொழுது அங்கேருந்து வெளியே வரோம். நாம் வந்து ஒரு எதில் பாட்டாளிகள் இல்லை, எதில் இல்லை, எல்லாரும் ரத்தத்தை வேர்வையாக்கி நாட்டுக்கும் வீட்டுக்கும் உழைக்கிறவன் எல்லாம் பாட்டாளி. அவன் அறிவை கசங்கி பண்ணாலும் சரி, உடல் உழைப்பை தந்தாலும் சரி தான் பாட்டாளி வந்து எல்லாருக்கான பாட்டாளி தான் பொதுவான பேரில் கட்சி ஆரம்பித்தோம். நீ அப்புறம் வர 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 இந்த இது மாதிரி ஆக்கி சின்ன ஒரு இதுக்குள்ளே கொண்டு வந்து அது கூட அதுவும் இல்லைன்னு சொல்லி போயிட்டுருக்கீங்க. அந்த மக்கள் வந்து ஊரில் இருக்கிறவன் நம்பிக்கையாக, ஓ இவங்கெல்லாம் நமக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம்.